بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மக்களால் மார்க்கத்தின் பெயரால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள் சம்பிர சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய நபியுடன் நட்பு கொள்வதற்கு மக்களில் ஆண்களையும் சில பெண்களையும் அல்லாஹு தஆலா தேர்வு செய்தான். அந்த மக்களை அல்லாஹு தஆலா சிறப்புப்படுத்தினான், அவர்களுடைய கண்ணியத்தை மேன்மைப்படுத்தினான், அவர்களுடைய அந்தஸ்தை உயர்வுபடுத்தினான். அவர்களில் குறிப்பாக நபி தோழியர்களில் சஹாபிய பெண்மணிகளில் மூமின்களுடைய தாய்மார்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களாக இருக்க வேண்டும் என்று சில பெண்மணிகளை அல்லாஹு தஆலா தேர்வு செய்தான். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய தூதரின் மனைவிமார்களாக இருக்க வேண்டும், அவர்கள் முஃமின்களுடைய தாய்மார்களாக இருப்பார்கள் என்ற அடிப்படையில் சில பெண்களை அல்லாஹு தஆலா தேர்வு செய்தான். அல்லாஹ் கூறுகிறான், யா நிசா அன் நபி, நபியினுடைய மனைவிமார்களே, லஸ்துன்ன கஅஹதி மினன் நிசா, நீங்கள் ஏனைய பெண்களில் உள்ள ஒரு பெண்களைப் போல நீங்கள் கிடையாது. மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன், நபி அவர்கள் மூமின்களுக்கு மிக ஏற்றமானவராக இருக்கிறார்கள். மின் அன்ஃபுசிஹிம், மூமின்களுடைய உயிரை காட்டிலும் நபி அவர்கள் மிக தகுதி மிக்கவர்களாக, ஏற்றமிக்கவர்களாக, மேன்மை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். வஅஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், நபியினுடைய மனைவிமார்கள் மூமினான மக்களுடைய தாய்மார்களாக, அவர்களின் தாய்மார்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் மனைவிமார்களில் மிக நேசத்துக்குரியவர்களாகவும் மிகவும் நபி அவர்களுடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமானவராகவும் நெருக்கமானவர்களாகவும் நம்முடைய தாயாரான ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளாரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். உருவ உருவத் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஐயுன் நாசி அஹப்பு இலைக், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு மக்களில் மிக நேசத்துக்குரியவர் யார் என்பதாக கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்று. மீண்டும் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நான் கேட்டேன், ஆண்களில் உங்களுக்கு மிக விருப்பமானவர் யார் என்பதாக. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை என்பதாக. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், பெண்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாகிறது சரீத் என்ற உணவிற்கு இருக்கக்கூடிய சிறப்பை போல ஏனைய உணவுகளை காட்டிலும் சரீத் என்ற உணவிற்கு இருக்கக்கூடிய சிறப்பை போன்ற சிறப்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக கூறினார்கள். சரீத் என்ற உணவு ஏனைய உணவுகளை விட பயன் தரக்கூடிய நல்ல உணவாக இருக்கிறது. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்களில் மக்களுக்கு பயன் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளாராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நேசத்திற்குரிய பெண்ணாக இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமுடித்து கொண்ட மனைவிமார்களில் ஏற்கனவே திருமணம் செய்யாமல் கன்னி கழியாத நிலையில் நபி அவர்களை மணந்து கொண்ட, முன் திருமணம் செய்யாமல் நபி அவர்களை மணந்து கொண்ட பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். இந்த உலகிலும் மறு உலகிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியராக இருக்கிறார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஃமின்களில் இருக்கக்கூடிய பெண்களிலேயே மிகவும் மார்க்கத்தை அறிந்தவராகவும் அல்லாஹுடைய தூதரிடமிருந்து ஹதீஸை இந்த உம்மத்திற்கு அதிகமாக பெண்களில் அறிவிப்பு செய்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட ஆண்டிலிருந்து ஐந்து அல்லது நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்திருக்கிறார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நண்பரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்ந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிலேயே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக விருப்பமான தோழராக இருந்தார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய நபிக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மனைவியராக ஆக வேண்டும் என்று தேர்வு செய்தான். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்பாக கண்ட ஒரு கனவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கூறுகிறார்கள், நான் தூக்கத்திலே கனவிலே இரண்டு தடவைகள் உங்களை நான் காட்டப்பட்டேன். நான் உங்களை தூக்கத்தில் ஒரு பட்டாடையில் பட்டாடை துணியில் இருப்பதாக நான் கனவிலே கண்டேன். அப்போது கனவில் வந்த மனிதர் கூறினார், இவர்கள்தான் உங்களுடைய இவர் ஹாதிஹி இம்ராத்துக்க, இவங்க உங்களுடைய மனைவி என்பதாக கனவில் வந்த அந்த மனிதர் கூறினார். ஃபக்ஷிஃப் அன்ஹா, அவர்களுடைய முகத்திரையை நீங்கள் அகற்றி பாருங்கள் என்பதாக கூறினார். நான் அகற்றி பார்த்தேன். அப்போது நீங்கள் அந்த பட்டாடைக்குள்ளாக இருந்தீர்கள். அப்போது நான் சொல்லிக் கொண்டேன், நீங்கள் அல்லாஹுடைய நாட்டத்தில் எனக்கு மனைவியராக ஆக வேண்டும் என்று இருக்குமேயானால் அல்லாஹு தாலா அதை என்ன செய்வான், அதை செயல்படுத்துவான் என்பதாக நான் சொல்லிக் கொண்டேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடிப்பதற்கு முன்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவை நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆறு வயது இருக்கும்போது அவர்களை மணந்து கொண்டார்கள். ஒன்பது வயதாக இருக்கும்போது அவர்களுடன் நபி அவர்கள் கூடினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரத்திலே மிக உன்னதமான உயர்ந்த இடம் அந்தஸ்து இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது வைத்திருந்த அந்தஸ்தை உணர்ந்த மக்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது அவர்களுடைய நபியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனைய மனைமார்களுடைய வீட்டில் இருந்தால் அவ்வாறு கொடுக்காதவர்களாகவும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கக்கூடிய சமயத்தில் கொடுக்கக்கூடியவர்களாகவும் மக்கள் இருந்தார்கள். ஹதீஸிலே வரக்கூடிய அறிவிப்பு, மக்கள் யதஹர்ரௌன பிஹதாயாஹும் யௌம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது தங்களுடைய அன்பளிப்புகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய பொருத்தத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஹதீஸிலே வரக்கூடிய அறிவிப்பு கூறி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலையை புரிந்து கொள்ளாத சில மனைவிமார்கள் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் என்ன செய்தார்கள், முறைப்பாடு செய்தார்கள். அதாவது எங் ஏனைய மனைவிமார்களுடைய வீட்டில் இருக்கும் போதும் சஹாபாக்கள் அவர்களுடைய அன்பளிப்புகளை கொடுக்க கட்டளையிடுமாறு நபி அவர்களுடைய ஏனைய மனைவிமார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய விஷயத்தில் என்னை நீங்கள் துன்புறுத்தாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய போர்வையில் நான் இருக்கின்ற பொழுதுதான் எனக்கு வஹி இறங்குகிறது. ஏனைய மனைவிமார்களுடைய இடத்துல இருக்கும்போது எனக்கு வஹி இறங்குவது கிடையாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யா ஆயிஷ், ஆயிஷாவே, இதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு சலாம் கூறுகிறார்கள் என்பதாக கூறினார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய கருணையும் அருள் வளங்களும் உண்டாகட்டும் என்பதாக கூறிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதரே, தரா மாலா அரா, நான் பார்க்காத, என்னால் பார்க்க முடியாதவற்றையெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களிலே பயணம் செல்லும் போது தன் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து செல்வார்கள், பேசிக்கொண்டே செல்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்ட போது அந்த நோய்வாய்ப்பட்ட நிலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய நிலையை விரும்பக்கூடியவர்களாக, அதை பற்றி கேட்கக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். எப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே என்னுடைய நாள் வரும் என்பதாக இவ்வாறு ஐன அன கதா, நாளை தினம் நான் யாரிடத்திலே இருப்பேன், நாளை தினம் யாரிடத்திலே இருப்பேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நாள் எப்போது வரும் என்ற ஆவலுடன் ஏனைய மனைமார்களிடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை உணர்ந்த ஏனைய மனைமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபி அவர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் இருப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய மனைவிமார்கள் அனுமதி தரக்கூடிய நிலையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க அந்த அந்த ஒரு அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள், ஒரு மதிப்பை ஏனைய மனைவிமார்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பொழுதுதான் மரணம் அடைகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய வீட்டிலே நபி அவர்கள் இருக்கக்கூடிய நாளிலே அவர்களுக்கு மரணம் வந்தது. அல்லாஹு தஆலா அவருடைய உயிரை கைப்பற்றினான். அவர்களுடைய தலையானது என்னுடைய மார்பகத்திற்கும் நுரையீரல் இருக்கக்கூடிய இடத்திற்கு மத்தியிலே இருந்தது. நான் நபி அவர்களுடைய மிஸ்வா குச்சியை மென்று அதை இலகுவாக ஆக்கி நபி அவர்களுக்கு கொடுத்திருந்தேன். நபி அவர்களுடைய அந்த உமிழ்நீருடன் என்னுடைய உமிழ்நீர் கலந்திருந்தது நபி அவர்கள் மரணிக்கக்கூடிய சமயத்தில் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறந்த மார்க்கத்தை அறிந்த பெண்மணியாக இருந்தார்கள்.
கவிதைகளையும் அறிந்தவர்களாக இருந்தார்கள். மருத்துவத்தையும் வரலாற்றையும் அரபுகளுடைய அந்த வம்ச- வம்சங்களையும் அறிந்தவர்களாக, தலைமுறையினர்களையும் தலைமுறையினர்களை முன் சென்ற மக்களுடைய அந்த வாரிசுடைய தொடர்களையும் அறிந்தவர்களாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், சஹாபாக்களில் மிக பெரிய சஹாபாக்கள் ஃபராயித் மார்க்கத்தில் அனந்தர சொத்து தொடர்பாக, ஃபராயிது தொடர்பாக, வாரிசுரிமை சட்டம் தொடர்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து சட்டம் கேட்கக்கூடிய நிலையில் நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்பதாக மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், மக்களில் மார்க்கத்தை அறிந்தவர்களாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். மக்களில் மிக அறிந்தவர்களாகவும் பொதுமக்களிடத்தில் நல்ல அபிப்பிராயம் உள்ளவர்களாகவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்பதாக அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அபி மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கு ஒரு காரியத்தில் சிக்கலான நிலை ஏற்படுமையானால் அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தை நாங்கள் கேட்போம், அதற்கான அறிவு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருந்தது என்பதாக அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரியின் மகனாரான உர்வா ரஹிமஹுல்லா, உர்வத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நான் மக்களில் மார்க்க சட்டங்களை அறிந்தவராக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட வேறு எவரையும் நான் பார்க்கவில்லை. அதே போல மருத்துவத்தையும் அறிந்தவர்களாக, கவிநடையும் அறிந்தவர்களாக, கவிதைகளையும் அறிந்தவர் அறிந்தவர்களாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த நிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்களிடத்திலே நான் கேட்டேன், தாயே, உங்களிடத்திலே நல்ல விளக்கத்தன்மை இருக்கிறது, அதை கொண்டு நான் ஆச்சரியப்படவில்லை. விளக்கத்தன்மை இருப்பதற்கான காரணம் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியராகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகளாராகவும் இருக்கிறீர்கள். அதே போல உங்களிடத்திலே கவிதை நடை அழகாக இருக்கிறது, அதை பார்த்து நான் ஆச்சரியப்படவில்லை. காரணம், நீங்கள் மக்களில் அழகான முறையில் கவிநடையில் பேசக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், அதை பார்த்து நான் ஆச்சரியப்படவில்லை. காரணம், நீங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மகளாராக இருக்கிறீர்கள். என்றாலும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, நீங்கள் ஒரு மருத்துவராக, மருத்துவம் பார்க்கக்கூடிய பெண்ணாக இருப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அது எப்படி, அது சாத்தியமானது, எப்படி நீங்கள் மருத்துவத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்பதாக கேட்டபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்ட சமயத்தில் பல அரபு கோத்திரத்தினர்கள் வரக்கூடியவர்களாக, பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களுக்கு அதனுடைய தன்மைகளை விவரிக்கக்கூடிய விவரிக்கக்கூடிய நிலையில் நான் இருந்தேன். அந்த சமயத்தில் நபி அவர்களுக்கு சிகிச்சை பார்க்கக்கூடிய பெண்ணாகவும் நான் இருந்தேன். அதன் மூலமாக நான் மருத்துவத்தை கற்றுக்கொண்டேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்த அல்லாஹு தாலா சோதனையின் மூலமாக நாடினான். இதன் காரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது முனாஃபிகூன்கள், நயவஞ்சகர்கள் ஒரு சமயத்தில் இட்டு கட்டிய பிரச்சாரத்தை பரப்பினார்கள். வஹினுடைய கால கட்டமும் நீண்டது, வஹி இறங்காத காலகட்டமாக இருந்தது, வஹி தாமதமாக ஆனது. இதனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சோதனை கடுமையாக ஆனது, மிகப்பெரிய அளவிற்காக ஆனது. ஏறத்தாழ ஒரு மாத காலமாக இந்த நிலை நீடித்தது. பிறகு அல்லாஹு தாலா கியாம நாள் வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தூய்மையான பெண்மணி என்ற அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வசனம் இறங்கியது. பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழைத்து, ஆயிஷாவே, அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹு தாலா உங்களை சுத்தமான பெண்மணி என்று உங்களை சுத்தப்படுத்தி விட்டான், நிரபராதியாக ஆக்கிவிட்டான் என்பதாக கூறி அல்லாஹ் இறக்கிய வசனத்தை ஓதி காட்டினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த சம்பவத்தில் நிறைய பாடங்கள் நமக்கு இருக்கிறது. அதில் முதலாவது, மனிதன் கல்வியின் மூலமாக, மார்க்க சட்டங்களை அறிவதன் மூலமாக மக்களில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இந்த சம்பவத்திலிருந்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரு தூண்டுதல் இருக்கிறது. அது என்ன? மார்க்க கல்வியை தேடி கற்றுக்கொள்ள வேண்டும், அதை கற்றுக்கொள்வதில் முயற்சி செய்ய வேண்டும், கற்றுக்கொண்ட பிறகு மக்களுக்கு அதை என்ன செய்ய வேண்டும், பரப்ப வேண்டும் என்ற ஒரு பாடம் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. இரண்டாவது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த வரலாற்றில் இருந்து, இந்த சம்பவம் இந்த சம்பவத்திலிருந்து கல்வியை கொண்டு அமல்படுத்துவதிலே, செயல்படுவதிலே முயற்சி செய்ய வேண்டும் என்ற பாடம் நமக்கு போதிக்கப்படுகிறது. நம்முடைய தாயாரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கற்ற கல்வியை கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய ரப்புக்கு இரையச்சம் கொண்டு நடக்கக்கூடிய பெண்ணாக இருந்தார்கள். கொடுக்கும் கரமாக இருந்தார்கள். அதிகம் கொடுக்கக்கூடிய பெண்மணியாக, கொடை வள்ளலாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். மூன்றாவது பாடம், முஸ்லிமான பெண்மணிக்கு நல்ல முன்மாதிரியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய பெண்மணிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருந்த கல்வியை போன்று கல்வியாளர்களாக வர வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி மார்க்கத்தை கற்று செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்களோ அதே போல நம்முடைய பெண்மணிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல மார்க்கத்தை கற்று செயல்படக்கூடியவர்களாக வர வேண்டும் என்பதில் அழகிய முன்மாதிரி நம்முடைய பெண்மணிகளுக்கு இருக்கிறது. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் இருந்த காணப்பட்ட ஒழுக்கம் நற்பண்புகளிலும் நம்முடைய பெண்மணிகளுக்கு நல்ல முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக முஸ்லிம்களுடைய பெண்மணிகள், முஸ்லிம்களுடைய பெண் மக்களுக்கு மிக தேவையாக இருக்கிறது இது போன்ற நல்ல பெண்மணிகளுடைய வரலாற்றை அறிவதும், சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாற்றை அறிந்து அந்த முஸ்லிமான பெண்கள் தங்களை பண்படுத்திக் கொள்வதற்கும், முஸ்லிமான பெண்மணிகளுடைய பெண் பிள்ளைகளை பண்படுத்துவதற்கும் இவ்வாறான வரலாற்று சம்பவங்கள் மிக தேவை உள்ளதாக இன்றைய காலகட்டம் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வரலாறுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். முன்னோர்கள் முன் சென்ற நல்லவர்களுடைய வரலாறு பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லும் போது, பெண் மக்களுக்கு எடுத்து சொல்லும் போது அதை பின்பற்றி அதே போல வாழக்கூடிய நிலையை என்ன செய்வார்கள், மேற்கொள்வார்கள். நல்ல முன்மாதிரி இல்லை, நல்ல வரலாறு அவர்களுக்கு தெரியவில்லை, சஹாபிய பெண்மணிகளுடைய இவ்வாறான கல்வி சார்ந்த வரலாறுகள் போதிக்கப்படவில்லை என்று சொன்னால் வீணர்களுடைய மார்க்கம் இல்லாத, வெட்கம் இல்லாத கெட்டவர்களுடைய வரலாற்றை முன்மாதிரிகளை நம்முடைய பெண் மக்கள் எடுத்து விடுவார்கள். அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். சஹாபிய உயர்ந்த பெண்மணிகளுடைய வரலாறு தெரியாத காரணத்தினால் நடிகைகளுடைய நிலைகளை என்ன செய்கிறார்கள், பின்பற்றக்கூடியவர்களாக, முன்மாதிரிகளாக எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக நம்முடைய பெண்களையும் பெண் பிள்ளைகளையும். ஐந்தாவது பாடம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள், தாய்மார்கள், பொறுப்பாளர்களுக்கான ஒரு தூண்டுதல் இந்த வரலாற்றிலே இருக்கிறது. பெண் பிள்ளைகள் மீது ஒரு அக்கறை காட்ட வேண்டும், அவர்களை அழகான முறையில் பண்படுத்த வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல அழகான முறையில் அவர்களை வளர்க்க வேண்டும். சஹாபிய பெண்மணிகள் இன்னும் சிறந்த பெண்களுடைய வரலாற்றை கூறி அவர்களை பண்படுத்த வேண்டும், சிறந்த பிள்ளைகளாக உருவாக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் பெற்றோர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இந்த சம்பவத்தின் மூலமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய பெண்களுக்கும் பெண்மணிகளுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த வரலாற்றை அவ்வப்போது நினைவுபடுத்த வேண்டும். மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அறியாமையில் இருக்கக்கூடாது, நேரங்களை வீணாக்க கூடாது. நாடகங்களையும் படங்களையும் பார்த்து உங்களுடைய அறிவை மழுங்கடித்து செய் மழுங்கடித்து விடக்கூடாது என்றெல்லாம் பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் அறிவுரை கூற வேண்டும். ஆண்களும் மாற வேண்டும். அல்லாஹு தாலா அந்த ஒரு நல்லதொரு மாற்றத்தை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுத்துவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.